வணக்கம். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் மொத்தம் பதினோரு குற்றவாளிகளை செம்பியம் காவல் நிலையத்தினர் கைது செய்தனர். இதில் வந்து அவங்கள போலீஸ் கஸ்டடி எடுத்தாங்க. கோர்ட்டில் போட்டு கஸ்டடி எடுத்தாங்க. அஞ்சு நாள் எடுத்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் அனுமதி கொடுத்துச்சு. அதில் திருவேங்கடம் என்பவர் என்கவுண்டர் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதன் பிறகு அந்த அஞ்சு பேரை, அதாவது அஞ்சு நாள் கஸ்டடி எடுத்தாங்க இல்லைங்களா, கஸ்டடி எடுத்து அஞ்சு நாள் முடிஞ்சு பதினாறு பதினேழு இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அன்னையோடு அஞ்சு நாள் கஸ்டடி முடியுது. அதுக்கப்புறம் அந்த பத்து பேரை எடுத்துன்னு வந்து முறைப்படி பாதுகாப்போடு வந்து எழும்பூர் நீதிமன்றத்தில் காமிக்கணும் நீதிபதி கிட்ட. அங்கே தானே ரிமாண்ட் பண்ணுறாங்க. ரிமாண்ட் பண்ண நீதிபதி கிட்ட தான் நம்ம போலீஸ் கஸ்டடியும் எடுத்திருக்காங்க. அதுக்கு தான் அந்த நீதிபதியும் பர்மிஷன் கொடுத்துருக்கார். பர்மிஷன் கொடுத்த நீதிபதி கிட்ட தான் இந்த அக்யூஸ்ட் ரிமாண்ட் பண்ணணும். இதுதான் முறை வழக்கமாக. போன உடனே அவர் என்ன கேட்பார், விசாரணை முடிஞ்சதா அக்யூஸ்ட் கேட்பார், என்னப்பா என்ன நடந்து நல்லபடியாக நடந்துச்சா, சரிங்க, இல்லை ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. இவங்க அடித்தாங்க கொண்டாங்க ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. அது பதிவு பண்ணிக்கின்னு ரிமாண்டை எக்ஸ்டெண்ட் பண்ணுவார். மீண்டும் பதினாலு நாள் நான் ரிமாண்ட் செய்கிறேன் அப்படின்னா போலீஸ் கூட்டின்னு போய் ஜெயிலில் அடைச்சிருவாங்க. இந்த கேஸில் என்ன ஆச்சுன்னா, இந்த கஸ்டடி முடிஞ்சு போலீஸ் காவலிலிருந்து விசாரித்து அனைவரையும் பூந்தமல்லி கிளை சிறைச்சாலையில் அடைச்சிட்டாங்க. ரிமாண்ட் பண்ணி அந்த ரிமாண்ட் கார்டோடு போனாதான் அங்கே சிறைச்சாலையிலேயே அனுமதிக்க முடியும், அப்போ தான் ரிமாண்ட் பண்ண முடியும். இது ஒரு புது விஷயமா இருக்குது. எடுத்துன்னு போயிட்டு அங்கே எடுத்துமே விட்டுட்டு எழும்பூர் நீதிபதி கிட்ட ரிக்வெஸ்ட் கொடுக்குறாங்க. நாங்கள் வந்து கோர்ட்டில் எடுத்துன்னு வந்து பாதுகாப்பாக எடுத்துன்னு வந்து விட முடியல, அதனால் நாங்கள் வந்து கிளை சிறைச்சாலையை அடைச்சிட்டோம், நீங்கள் அங்கே வந்து விசாரித்து ரிமாண்ட் பண்ணுங்க அப்படின்னு ரிக்வெஸ்ட் கொடுக்குறாங்க. ரிக்வெஸ்ட் கொடுத்த உடனே எழும்பூர் நீதிபதி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவர் பேர் வந்து தயாளன் நினைக்கிறேன், தயாளன், நீதிபதி தயாளன் கிளை சிறைச்சாலைக்கு வந்து அவங்க பத்து பேரை விசாரிச்சுட்டு ரிமாண்ட் பண்ணிட்டு போறார். அதாவது பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் காவல் நீடிப்பு அப்படின்ட்டு ரிமாண்ட் பண்ணிட்டு போறார் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும். அதன் பிறகு இது என்ன ஆகுதுன்னா, டெல்லியிலிருந்து தேசிய பட்டியல் ஆணையத்தை சேர்ந்த நான்கு நபர்கள், அதாவது அவங்க யார் அப்படின்னா ராமச்சந்தர், கார்த்திக், ரவிவர்மன், ஜெகநாத் ஆகிய நாலு பேர் கொண்ட குழு சென்னைக்கு வராங்க. சென்னைக்கு வந்து பெரம்பூரில் வந்து நம்ம ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்ட இடத்த ஆய்வு பண்ணுறாங்க. ஆய்வு பண்ணிட்டு அங்கே இருக்கிற சிசி கேமராவெல்லாம் ஆய்வு பண்ணுறாங்க. ஆய்வு பண்ணிட்டு அதன் பிறகு ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி போய் விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு அவங்களோட உறவினர்கள், குடும்பத்தினர்கள் எல்லாரையும் விசாரிச்சுட்டு இப்போ அவங்க டெல்லி போயிருக்காங்க. அவங்க வந்து இந்த விசாரணையுடைய அறிக்கையை டெல்லி அந்த பட்டியலின ஆணையத்துக்கு சமர்ப்பிக்க போகிறாங்க. அது ஒன்று. ஏன்னா ஏற்கனவே நம்ம விஷசாராய வழக்கில் கூட தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் வந்து விசாரித்து போச்சு இல்லைங்களா? அந்த மாதிரி இவங்க விசாரணை கமிஷன் வந்து விசாரணை பண்ணிவிட்டு அங்கே எடுத்து போயிட்டு கொடுக்க போகிறாங்க. இது இதை இதை அடுத்து வேற ஒன்று ஒரு விஷயம் பாருங்கள். பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று, நல்லா புரிஞ்சுக்கோங்க, திடீர்னு ஒரு தகவல் என்னன்னா, வழக்கறிஞர் மலர்கொடி, இந்த அம்மாவுடைய ஹஸ்பண்ட் பெரிய தாதாவான், அது தகவல் வரட்டும், உங்களுக்கு அடுத்த காலனியில் உடனே உங்களுக்கு பதிவிடுறேன். மலர்கொடி வழக்கறிஞர், அதுக்கப்புறம் மிஸ்டர் ஹரிகரன், இவங்க ரெண்டு பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. புரியுதுங்களா? அது மட்டும் இல்லாமல் திருவள்ளூர் மத்திய மாவட்ட திமுக இலக்கிய அணி துணை அமைப்பாளர் குமரேசன் அவருடைய மகன் சதீஷ், அவரையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்குது. அப்போ மொத்தம் எத்தனை பேர்? திருவேங்கடத்தோடு சேர்த்து பதினாலு பேர். அவர் நோமோர் இறந்து போயிட்டாரு. பதிமூணு பேர் ஆயிருக்காங்க. இப்போ இப்போ இன்வெஸ்டிகேஷன் எப்படியோ போயின்னு இருக்கு. நம்ம ஒன்று சொன்னால் அங்கே ஏற்கனவே அந்த பத்து பேரில் ஒரு திமுக காரர் ஒருத்தர் இருக்காருன்னு நினைக்கிறேன் அக்யூஸ்டா. இப்போ இந்த சதீஷ் அப்படிங்கிறவர் இந்த வழக்கில் குற்றவாளியாக வரார். அதன் பிறகு இந்த குற்றம் சுமத்தப்பட்டவர்களுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் இந்த பெண் வழக்கறிஞர் கணக்கில் இருந்து பரிமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது, டிரான்ஸ்ஃபர் ஆகியிருக்கிறது. அதன் அடிப்படையில் இந்த மலர்கொடி வழக்கறிஞரை கைது பண்ண இருக்கிறாங்க போல, அது மாதிரி தகவல் வந்திருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை? இந்த மலர்கொடி என்பவர் யார், ஹரிஹரன் யார், இவங்களுடைய பின்புலம் என்ன, எதற்காக இவர்களை கைது செய்திருக்கிறார்கள் என்பதெல்லாம் இப்போ இது வந்த செய்தின்னா உடனே உங்களுக்கு சொல்கிறேன். நாம் ஒன்று நினச்சா இன்வெஸ்டிகேஷன் ஒரு மாதிரி போகுது. நாம் முதல்ல இந்த மார்வாடி அவனுங்க இவனுங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். சொல்ல முடியாது, எல்லாம் இருக்கும். இதில் நம்ம வந்து எதையும் விட்டுடவும் முடியாது, எதையும் சேர்த்துக்கவும் முடியாது. அதுதான் சில நேரத்தில் போலீஸ் அதிகாரிகள் என்ன சொல்கிறது, புலன் விசாரணையை பாதிக்கிற அளவுக்கு எதுவும் பண்ணாதீங்க, அது தலையிடக்கூடாது. அது உண்மைதான். இப்போ பாருங்க, எங்கெங்கே எங்கெங்கேயோ சுற்றிக்கின்னு வருது. திருவேங்கடத்தை எதுக்கு போட்டாங்கன்றது நமக்கு தெரியல. நாம் பலவிதமாக சொல்கிறோம். அவருக்கு பின்புலமாக இருந்தவங்க யார், அது உண்மையை சொல்லிடுவாரா, அதனால் கொலை பண்ணிட்டாங்களா அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம், பேசிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையிலேயே என்ன நடக்குது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஒரு யூகத்தின் அடிப்படையில், வர தகவலின் அடிப்படையில், நம்பகத்தகமான தகவலின் பேரில் நம்ம பேசிட்டு இருக்கோம். அதுவும் இல்லாமல் அடிப்படை விஷயமே தெரியாமல் பல பேர் சிபிசிஐடி போலீஸார் கைது செய்தனர், சிபிசிஐடி போலீஸார் இவர்களை கைது செய்தனர், இவர்களை விசாரித்தனர் சொல்கிறாங்க. ஐயோ, அறிவு கட்ட முண்டங்களே, செம்பியம் போலீஸ் தான்பா விசாரிக்குது, சிபிசிஐடி விசாரிக்கல. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த சிபிசிஐடி சிபிஐ எதுவுமே தேவையில்ல. ஒரு ஏட்டையா கிட்ட கொடுத்தா கிளீனாக கண்டுபிடிச்சி கொடுத்துருவார், தனிப்படையே தேவையில்லை. இப்போ செம்பியம் போலீஸ் தான் விசாரிச்சுட்டு இருக்கு, லோக்கல் போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் ப்ராப்பராக போயின்னு இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியுது, ப்ராப்பராக போகிற மாதிரி. அதே மாதிரி போயிட்டு உண்மை குற்றவாளிகளை இங்கே இருக்கின்ற பொதுமக்கள், அரசியல் தலைவர்கள் சந்தேகிக்கின்ற அந்த சந்தேகத்தை நிவர்த்தி செய்து அதை களை எடுத்து அவங்களுக்கு உண்மை நிலைமை தெரிவிக்கிறது போலீஸோட கடமை. வாய்க்கு வந்ததெல்லாம் பேச தான் செய்வாங்க. சந்தேகத்தின் அடிப்படையில் கேள்விகளை கேட்பார்கள், கேள்விகளை கிளப்புவார்கள். அதை போலீஸ் பொறுமையாக கையாளணும், உணர்ச்சி வசப்பட்டுலாம் பேசக்கூடாது. நீங்கள் ரவுடியை கொல்லுங்க, ரவுடி வீட்டில் போய் மிரட்டுங்க, ரவுடி வீட்டில் இருக்கிறவங்கள போய் என்ன வேணால் பண்ணுங்க, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங்குடைய காரணம், எதற்காக கொலை செய்யப்பட்டார், இந்த கொலை கொலையாளிகளுக்கு பின்புலமாக இருந்து செயல்பட்டவர்கள் யார், அதுதான் இப்போ எல்லாருமே கேட்கறது. உண்மையிலே இவங்க தான் அப்படின்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இல்லை இவங்களுக்கு பின்னால் ஒரு இருக்கிறாங்க அப்படின்றத போலீஸ் கண்டுபிடிச்சி கொடுத்தாங்க அப்படின்னா ரொம்ப சூப்பர், எல்லாரும் வாழ்த்துவாங்க. ஆனால் இந்த நிலைமை அப்படியே சந்தேகத்துக்குரிய நிலைமையாகவே மக்கள் மத்தியில் போயின்னு இருக்கு. ஸோ போலீஸும் அமைதியாக தன்னுடைய வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. உண்மைதான், கரெக்டு. நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பாருங்கள், அமைதியாக பாருங்கள், ஆனால் சரியான முறையில் பண்ணுங்கள். உங்களுடைய புலன் விசாரணையை சரியான முறையில் பண்ணி மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல், சட்டத்திற்கு துரோகம் விளைவிக்காமல் கரெக்டாக நீங்கள் பண்ணி குற்றவாளியை நிலைநிறுத்தினால், மீண்டும் சொல்கிறேன், தமிழக போலீஸ், சென்னை போலீஸுக்கு மிகப்பெரிய மகுடம் சூட்டப்படும். மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியை உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.